2026ஆம் ஆண்டின் சம்பள அறிக்கையின்படி ஜெர்மனியில் ஊதியங்கள் சடுதியாக அதிகரித்துள்ளன. தற்போது வரி செலுத்துவதற்கு முன்னரான சராசரி சம்பளம் ஆண்டுக்கு 53,900 யூரோக்கள் ஆகும். ஆனால் ஒருவர் எவ்வளவு சம்பாதிக்கிறார் என்பது பல காரணிகளை பொறுத்தது. பணி அனுபவம், கல்வி, நிறுவனத்தின் அளவு, பிராந்தியம் மற்றும் பாலினம் ஆகிய காரணிகள் சம்பள அளவில் தாக்கம் செலுத்தும். ஆரம்ப நிலையில் உள்ளவர்கள் ஆண்டுக்கு சராசரியாக 46,250 யூரோக்களை சம்பாதிக்கின்றனர். அதே நேரத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் உள்ளவர்கள் 59,500 யூரோக்கள் வரையான தொகையை சம்பாதிக்கின்றனர். அத்துடன் பொதுவாக பெரிய நிறுவனங்கள் சிறிய நிறுவனங்களை விட அதிகமான சம்பளத்தை செலுத்துகின்றன. மேலும் பல்கலைக்கழக பட்டதாரிகள் பட்டதாரிகள் அல்லாதவர்களை விட அதிகமாக சம்பாதிக்கின்றனர். இதேவேளை சம்பள அளவில் பிராந்திய வேறுபாடும் தாக்கம் செலுத்துகின்றன. ஹாம்பர்கில் அதிகபட்ச சராசரி சம்பளம் 60,000 யூரோக்கள் ஆகும். அதனைத் தொடர்ந்து பேடன் வுட்டம்பர்க், ஹெஸ்ஸி மற்றும் பவேரியா ஆகிய கூட்டாட்சி மாநிலங்களில் அதிக சம்பளம் வழங்கப்படுகிறது. மெக்லன்பர்க், வெஸ்டர்ன் பொமரேனியா மற்றும் சக்சோனி அன்ஹால்ட் போன்ற கிழக்கு மாநிலங்களில் மிக குறைவான சம்பளம் வழங்கப்படுகிறது. தரவுகளின்படி மேற்கு ஜெர்மனியில் உள்ள தொழிலாளர்களின் கிழக்கு ஜெர்மனியில் உள்ளவர்களை விட சுமார் 13% அதிகமாக சம்பாதிக்கின்றனர். இருப்பினும் இந்த இடைவெளி மெதுவாக குறைந்து வருகிறது. அதிக ஊதியம் பெறும் துறைகளில் வங்கிகள், நிதி காப்பீட்டு, விண்வெளி மற்றும் மருத்துவம் ஆகியவை அடங்கும். சரியான துறையை தேர்ந்தெடுப்பது அல்லது தொழில்களை மாற்றுவது வருமானத்தில் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும்.